அன்னையே காமாட்சி காஞ்சியில் இருப்பவளே, என் அன்னையே காமாட்சி காஞ்சியில் இருப்பவளே. அண்ணாமலையில் வந்து இந்த அடியவளை கொஞ்சம் பார்த்திடம்மா. சின்னவளாயிருக்கையிலே நான், சின்னவளாயிருக்கையிலே உன் கோயிலின் தூண் பிடித்து சுற்றி வந்தேன். அன்னையே நீ என்று நாடி நின்றேன், அன்னையே நீ என்று நாடி நின்றேன். என்னையும் கொஞ்சம் பார்த்திடம்மா, என்னையும் கொஞ்சம் பார்த்திடம்மா. முன்வினையை கலைத்திடு, வரும் வினையை தடுத்திடு, பிடித்தென்னை நடத்திடு, ஞானத்தில் வைத்திடு. பழவினையை கலைத்திடு, வரும் வினையை தடுத்திடு, பிடித்தென்னை நடத்திடு, ஞானத்தில் வைத்திடு. தாயே அன்னையே காமாட்சியே, விழுமுறையை தடுத்து வாழும் நிலையை கொடுத்து நாளும் என்னை நடத்திடு அம்மா. சரணம் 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 அம்மா. அன்னையே காமாட்சி காஞ்சியில் இருப்பவளே, திரு அண்ணாமலையில் வந்து இந்த அடியவளையும் கொஞ்சம் பார்த்திடம்மா. அம்மா சரணம் சரணம் அம்மா, அம்மா சரணம் சரணம் அம்மா.